கோவை வேலம்மாள் போதி கேம்பஸ் பள்ளியில் பயிலும் சிறுவன் சர்வஜித் நாராயணன் பதினைந்து அடி உயர டவரின் மீது அஷ்ட கோணாசனத்தில் ஏழு நிமிடங்கள் இருபது வினாடிகள் தொடர்ந்து நின்றபடி உலக சாதனை செய்து அசத்தியுள்ளார். கோவை சின்ன வேடம்பட்டி பகுதியைச் சேர்ந்த சரண்யா பாலசுந்தரம் ஆகியோரின் மகன் சர்வஜித் நாராயணன். பனிரெண்டு வயதான இவர் வெள்ளக்கிணறு பகுதியில் உள்ள வேலம்மாள் போதி கேம்பஸ் பள்ளியில் ஏழாம் வகுப்பு பயின்று வருகிறார். சிறு வயது முதலே யோகாவில் இரண்டு கின்னஸ் சாதனை உட்பட வீடு முழுவதும் கோப்பைகள், விருதுகள், சான்றிதழ்களை குவித்து வைத்துள்ள சிறுவன் சர்வஜித் தற்போது பதினைந்து அடி உயரத்தில் யோகாவில் புதிய உலக சாதனையை செய்துள்ளார். சிறுவன் சர்வஜித் பயிலும் வேலம்மாள் போதி கேம்பஸில் நடைபெற்ற உலக சாதனை நிகழ்வில் பள்ளி வளாகத்தில் பதினைந்து அடி உயரத்தில் டவர் ஒன்று அமைக்கப்பட்டது. இதன் மீது ஏறிய சர்வஜித் அஷ்ட கோணாசனம் எனும் ஆசனத்தை தொடர்ந்து ஏழு நிமிடங்கள் இருபது வினாடிகள் நின்று யூனியன் உலக சாதனையில் இடம் பிடித்தார். இதற்கான நிகழ்வில் ரஷ்ய நாட்டிலிருந்து வந்த வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் யூனியன் மேலாளர் கிறிஸ்டோபர் டெய்லர் கிராஃப்ட் சிறுவன் சர்வஜித் நாராயணனின் சாதனையை நேரடியாக கண்காணித்தார். தொடர்ந்து சிறுவனின் சாதனை அங்கீகரித்த அவர் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் யூனியன் உலக சாதனை பதக்கம் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தார். சிறுவன் சர்வஜித்திற்கு வேலம்மாள் கல்வி நிறுவனங்களின் தலைவர் மற்றும் இயக்குனர் ஆகியோர் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். இந்நிகழ்ச்சியில் வேலம்மாள் போதி கேம்பஸ் முதல்வர் ரேவதி, டீன் அனிதா, சிறுவனின் யோகா பயிற்சியாளர் வைஷ்ணவி ஆகியோர் கலந்து கொண்டனர். பதினைந்து அடி உயரத்தில் கைகளை மட்டுமே பேலன்ஸ் செய்து சுட்டெரிக்கும் வெயிலில் ஆங்கிள் போஸில் யோகா செய்த பனிரெண்டு வயது சிறுவனின் இந்த உலக சாதனையை அவரது பள்ளியில் பயிலும் சக மாணவர்கள், ஆசிரியர்கள், ஊழியர்கள் என்று பலரும் கைகளை தட்டி உற்சாகப்படுத்தினர்.
என் பேர் வந்து சர்வஜித் நாராயணன். நான் வேலம்மாள் போதி கேம்பஸ் கோயம்புத்தூரில் படிக்கிறேன். நான் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் லேடரில் இது ஃபிஃப்டீன் மீட்டில் மீட்டரில் நான் ஹஸ்த சமகோணாசனம் பண்ணியிருக்கேன். Seven minutes twenty five seconds பண்ணியிருக்கேன்.
என்ன ரெக்கார்ட் ஆயிருக்கு?
நான் வந்து ஏற்க ஏற்கனவே ரெண்டு ரெக்கார்டு வாங்கியிருக்கேன். கேலோ இந்தியாவில் ஒன்று, இன்னொன்று வந்து ஓம் போஸில் வந்து twen twen forty minutes forty one seconds பண்ணியிருக்கேன். இது third record, world record union.
லேடரோட எப்படி ப்ராக்டிஸ் பண்ணீங்க?
லேடரில் வந்து த்ரீ வீக்ஸாக நான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதில் வந்து ஃபோர்டீன் ஃபீட்ஸு.
பையன் பேர் வந்து சரோத் நாராயணன், செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. வேலம்மாள் போதி கேம்பஸ் கோயம்புத்தூர்ல படிக்கிறாங்க. ஏற்கனவே வந்து டூ கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ஓம் போஸ்ட்லேயும் கேலோலையும் வந்து கின்னஸ் பண்ணியிருக்காங்க. இது third record, third world record. இப்போ பண்ணது ஹஸ்த சமகோணசா செவன் மினிட்ஸ் டுவெண்ட்டி செகண்ட்ஸ் இப்போ நின்றுருக்காங்க. லேடரில் வந்து இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஏறும்போது ஃபிஃப்டீன் ஃபீட் லேடர் அது. இது ஏறும் போது வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஏறினாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. சாப்பிடாம, ரொம்ப தூங்காமல், ரொம்ப ட ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணாங்க. ப்ராக்டிஸ் பண்ணி தான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த ஆசனம் பண்ணியிருக்காங்க. இப்போ நிற்கும் போது வந்து கஷ்டப்பட்டு தான் நின்னாங்க ரொம்ப. ஹெல்ப் பண்ண வந்து ஸ்கூலுக்கு, பிரின்ஸ்பாலுக்கு, ஃபேமிலி, அப்புறம் மாஸ்டர் வைஷ்ணவி மாஸ்டருக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப thanks.